ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழைத்தண்டு சட்னி எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஃபஸ்ட்டு வாழைத்தண்டு இது மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயில் உளுத்தம்பருப்பு, சீரகம், வரமிளகா, பெருங்காயம் நல்லா வறுத்துட்டு வரமிளகா நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் வேர்க்கடலை, அப்புறம் வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் மஞ்சத்தூள், கல் உப்பு எல்லாம் சேர்த்து வதக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச வாழைத்தண்டையும் போட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் தேங்காய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். வதக்கின அப்புறமா கொஞ்சம் வாழைத்தண்டு வேகிறதுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து வேக விடணுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆற வச்சு அப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்ச வரமிளகா, அப்புறம் இந்த வேக வச்ச வாழைத்தண்டு எல்லாம் சேர்த்து நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம துவையல் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி வாழைத்தண்டு இந்த மாதிரி நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கணுன்னா நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பசங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது. இது வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே நம்ம இது தொட்டுன்னு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.